Welcome to Eniya Kalai Academy. நம்ம 6th standard தமிழ்லேருந்து இலக்கணம் பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு இயலில் இருக்கிற இலக்கணத்தை போன வீடியோவில் பார்த்தோம். தமிழ் எழுத்துக்களின் வகை தொகை. இதில் வந்து தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் 5 வகைப்படும்னு பார்த்தோம். எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் என 5 வகை பார்த்தோம். எழுத்து வந்து உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18ன்னு பார்த்தோம். உயிரெழுத்துக்கள் வந்து குறுகிய ஓசை உடைய ஆ, இ, உ, ஏ, ஓ இந்த ஐந்தும் வந்து குறில் எழுத்துக்கள். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகிய ஏழும் நீண்டு ஒலிப்பதால் இவை வந்து நெடில் எழுத்துக்கள் என நெடில் எழுத்துக்கள். இந்த ஏழும் நெடில் எழுத்துக்கள்னு பார்த்தோம். இந்த குறில் எழுத்துக்கள் மாத்திரை அளவு வந்து ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு மாத்திரை அளவு வந்து 2 மாத்திரைன்னு பார்த்தோம். மெய் எழுத்துக்கள் வந்து 18 இருக்கின்றன. இக்கு டு இன்னு வரையில் உள்ள எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் ஆகும். இதை வந்து மூணு வகையாக பிரிக்கலாம். வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள். கசட தபர வல்லினம், கசட தபர வல்லினம். இந்த வல்லின எழுத்துக்கள்லாம் எங்கிருந்து பிறக்குதுன்னு பார்த்தோம்னா, வல்லின எழுத்துக்கள் ஆறும் மார்பில் பிறக்கிறது. வல்லின எழுத்துக்கள் ஆறும் மார்பில் பிறக்கிறது. இதை நாம வச்சுக்கணும். இது மாதிரி தான் கொஸ்டின்லாம் கேட்பாங்க. வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் அப்படின்னு சொல்லி மார்பு, மூக்கு, கழுத்து, தலை இதெல்லாம் வந்து ஆப்ஷனில் கொடுக்கலாம். நம்ம கரெக்டாக இதை அடிக்கணும். வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் வந்து மார்பு. மார்பு வலிக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் மார்பு. மெல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள் ஞங்கன நமன மெல்லினம், இதை நாம வச்சுக்கலாம். இது சொல்லும் போதே ஏதோ மூக்குல இருந்து ஒலிக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தோணும். மெல்லிய மென்மையான ஓசை உடையது வந்து மெல்லின எழுத்துக்கள் ஆகும். இது வந்து மூக்கில் இருந்து பிறக்கிறது. மூக்கு மெல்லியது ஞாபகம் வச்சுக்கலாம். இடையின எழுத்துக்கள் எரள வளல இடையின, எரள வளல இடையின எழுத்துக்கள். அதாவது வல்லினமும் இல்லாமல் மெல்லினமும் இல்லாமல் இடையில பிறக்கக்கூடிய எழுத்துக்கள் இடையின எழுத்துக்கள் ஆகும். இந்த இடையின எழுத்துக்கள் வந்து கழுத்துல இருந்து பிறக்கிறது. அதாவது தலைக்கும் உடம்புக்கும் இடையில கழுத்து இருக்கிற மாதிரி இந்த எழுத்துக்கள் வந்து நம்ம வல்லினத்துக்கும் மெல்லினத்துக்கும் இடையில பிறக்கிறது. இந்த படத்தை பார்க்குறப்பயே உங்களுக்கு புரியும் யானை வந்து எவ்வளோ வலிமை உடையப்பது. இந்த யானை வல்லின எழுத்துக்கு கொடுத்துருக்காங்க. முயல் குட்டி பாருங்க, இது வந்து மெல்லினம். இது இந்த படத்தை பார்க்குறப்பயே நம்ம வச்சுக்கலாம். இதுக்கு ரெண்டுக்கும் இடையிலாத மான்குட்டி, மான்குட்டி பாருங்க, மான்குட்டி கொடுத்துருக்காங்க. இடையின எழுத்துக்கள் எரள வளல இடையினம். இந்த உயிரெழுத்துக்களும் இடையின எழுத்துக்களும் வந்து கழுத்தில் பிறக்குது, நம்ம நாம வச்சுக்கணும். வல்லின எழுத்துக்கள் மார்பில பிறக்கிறது, மெல்லின எழுத்துக்கள் வந்து மூக்கில் பிறக்கிறது.
அடுத்தது ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துக்கு மாத்திரை அளவு பார்த்தோம்னா அரை மாத்திரை. இந்த ஆயுத எழுத்து வந்து அக்கு. இது வந்து இது பிறக்கும் இடம்னு பார்த்தோம்னா வந்து தலையில் பிறக்குது. தலைக்கு வந்து ஆயுதம் நம்ம என்ன போடுவோம், ஹெல்மெட்டு போடுவோம், அதை ஞாபகம் வச்சுக்கலாம். எந்த இதுனாலும் நம்ம வந்து ஆயுதம் ஏதாவது எடுத்து அடிக்க வரோம்னாலும், ஏதாவது ஒரு பிரச்சனை அடிக்கிறாங்கனாலும் ஆயுதத்தை கொண்டு அடிக்கிறாங்கன்னா ஃபஸ்ட்டு எங்கே அடிப்பாங்கன்னா தலையில் தான் அடிப்பாங்க. எங்கே அடி விழுந்தாலும் தலையில் தான் அடி விழுவும். அந்த ஆயுதம்னாவே நமக்கு நான் வந்து தலை தான் ஞாபகம் வரும். ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் வந்து தலை. உயிரெழுத்துக்கள் பிறக்கும் இடம் வந்து கழுத்து. வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் மார்பு. மெல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் மூக்கு. இடையின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் வந்து கழுத்து ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டாவது இயலில் இருக்கக்கூடிய முதல் எழுத்துக்களும் சார்பு எழுத்துக்களும் பார்க்கலாம். முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். எழுத்துக்கள் வந்து இரண்டு வகை. இலக்கணங்கள் எப்படி 5 வகைப்படும் பார்த்தோமோ அது மாதிரி எழுத்துக்கள் வந்து இரண்டு வகைப்படும். அவை வந்து முதல் எழுத்து, சார்பெழுத்து. முதல் எழுத்து வந்து இரண்டு வகைப்படும். உயிரெழுத்துக்கள் வந்து உயிரெழுத்துக்கள் 12ம் மெய்யெழுத்துக்கள் 18ம் சேர்ந்தது தான் வந்து முதல் எழுத்துக்கள். இந்த முதல் எழுத்துக்கள் தான் வந்து மற்ற எழுத்துக்கள் பிறக்க காரணமாக இருப்பதால் தான் வந்து இதை வந்து முதற் காரணமாக இருப்பதால் வந்து இதை வந்து முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் வந்து சார்பெழுத்துக்கள் ஆகும். இவை வந்து 10 வகைப்படும். உயிர்மெய், ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றலைப்படை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், அகர குறுக்கம், ஔகார குறுக்கம், ஆயுத குறுக்கம் ஆகும். இப்போ எழுத்துக்கள்னு பார்த்தோம்னா தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் 247 எழுத்துக்கள் இருக்குது. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். தமிழ் எழுத்துக்கள் வந்து மொத்தம் 247 எழுத்துக்கள் இருக்கிறது. தமிழ் எழுத்துக்கள்னாவே எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் ஆங்கில எழுத்துக்கள்னு நம்ம பார்க்குறப்ப வந்து 26 எழுத்துக்கள் இருக்குது. இது 26 எழுத்துக்கள், A to Z வந்து 26 எழுத்துக்கள் தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தோம்னா வவ்வல்ஸ் உயிர் எழுத்துக்கள் பார்த்தோம்னா 5 எழுத்துக்கள் இருக்குது. A, E, I, O, U இந்த 5 எழுத்துக்கள் மட்டும்தான் உயிர் எழுத்துக்கள்னு சொல்லுவோம், வவ்வல்ஸ். அவ்வளோதான் இந்த வந்து ஆங்கில எழுத்துக்கள். ஆனால் நம்ம தமிழ் எழுத்துக்கள் அப்படி இல்லை, 247 எழுத்து இருக்குது. இதில் வந்து உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் வந்து பார்த்தோம்னா 18. இந்த இரண்டு எழுத்துக்களையும் கூட்டுறப்ப நமக்கு கிடைக்கிறது வந்து முதல் எழுத்துக்கள் 30 எழுத்துக்கள் கிடைக்கிறது. இந்த ரெண்டு எழுத்தையும் பெருக்கும்போது கிடைப்பது வந்து 216 எழுத்து கிடைக்கிறது. இதுதான் வந்து என்ன எழுத்துக்கள்னா வந்து உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். 216 எழுத்துக்கள் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18ஐயும் பெருக்கும்போது கூட்டும்போது கிடைக்கிற 30 எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள். இது ரெண்டையும் பெருக்கும்போது கிடைக்கிற 216 எழுத்துக்களும் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள். இந்த உயிர்மெய் எழுத்துக்கள்லையும் வந்து குறில் நெடில் இருக்குது. உயிர்மெய் எழுத்துக்களில் குறில் பார்த்தோம்னா 90 எழுத்து இருக்குது. இந்த 90 எழுத்து எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உயிர் எழுத்துக்களில் குறில் எழுத்துக்கள் எத்தனை இருக்குது? ஆ, இ, ஆ, இ, உ, ஏ, ஓ இந்த 5 எழுத்துக்களும் வந்து பாருங்க, ஆ, இ, உ, ஏ, ஓ இந்த 5 எழுத்துக்களும் தான் வந்து குறில் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். இந்த 5 எழுத்துக்கள், இந்த எழுத்துக்களோட இந்த 18 மெய்யெழுத்துக்களையும் பெருக்கும்போது, 18 மெய்யெழுத்துக்களையும் பெருக்கும்போது நமக்கு 90 எழுத்து கிடைக்கும். இந்த 90 எழுத்துக்கள் தான் உயிர்மெய்யில் குறில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள் பார்த்தோம்னா ஆ, இ, உ, ஏ, ஓ, ஐ, ஐ, ஔ இந்த 7 எழுத்துக்களும் உயிரெழுத்துக்கள். இந்த 7 நெடில் எழுத்துக்கள். இதில் வந்து இந்த மெய்யெழுத்துக்களை 18 நம்மளுக்கு பெருக்கும்போது 126 எழுத்து கிடைக்கிறது. 126 எழுத்தும் கிடைக்கிறது. இந்த 90 எழுத்து குறில் எழுத்துக்கள் 90, நெடில் எழுத்துக்கள் 126ஐயும் கூட்டும்போது நம்மளுக்கு வந்து 216 எழுத்து கிடைக்கிறது. அதோட இந்த உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, 30 எழுத்துக்களையும் சேர்க்கும்போது 30 எழுத்துக்களும், ஆயுத எழுத்து 1 இதையும் சேர்க்கிறப்ப நம்மளுக்கு வந்து 247 எழுத்து கிடைக்கின்றது. 247 எழுத்து கிடைக்கிறது. இந்த வார்த்தைகள் இதெல்லாம் பிறக்கிறதுக்கு இந்த 247 எழுத்துக்கள் தான் நம்ம தமிழ் எழுத்துக்கள் முக்கிய காரணம். இப்போ உயிர்மெய் எழுத்துக்கள்னால் உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இந்த 216 எழுத்துக்கள் தான் உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்து 18. இந்த ரெண்டு எழுத்துக்களையும் சேர்ந்து வரோம் பெருக்கும்போது, அதாவது இந்த ரெண்டு எழுத்துக்களும் சேரும் போதுனா உயிரெழுத்து ஒரு எழுத்து, இப்போ பாருங்கள், மெய்யெழுத்து ஒரு எழுத்து இக்கு, இது மெய்யெழுத்து ப்ளஸ் ஆ உயிரெழுத்து, இது ரெண்டும் சேரும்போது கா, இதான் வந்து உயிர்மெய் எழுத்து. இது மாதிரி உயிரும் மெய்யும், மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேரும்போது பிறக்கிற 216 எழுத்துக்களை தான் உயிர்மெய் எழுத்துன்னு சொல்கிறோம். இதில் 90 குறில் எழுத்து இருக்கிறது, 216 நெடில் எழுத்துக்கள் 126 நெடில் எழுத்துக்கள் இருக்கிறது. இப்போ உயிர்மெய் எழுத்துக்கள்னால் என்னன்னு உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். உயிர்மெய் எழுத்துக்களின் ஒலி வடிவம் வந்து மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு வந்து உயிரெழுத்தை ஒத்திருக்கும். கால அளவு இப்போ வரி வடிவம்னு பார்த்தோம்னா உயிர்மெய் எழுத்தோட வரி வடிவம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா இப்போ மெய்யெழுத்தை மாதிரி தான் இருக்கும். இக்கு இங்கு இதை இந்த வடிவத்தை ஒத்து தான் இருக்கும். ஆனால் கால அளவுங்கிறப்ப மெய்யெழுத்தோட கால அளவு நம்ம என்னன்னு பார்த்தோம், அரை மாத்திரை தான். மெய்யெழுத்துக்கு கால அளவு அரை மாத்திரை தான்.
ஆனால் இந்த உயிர்மெய் எழுத்துக்கு கால அளவு வந்து உயிரெழுத்தை தான் ஒத்திருக்கும். உயிர் எழுத்துக்கு கால அளவு வந்து குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரைன்னு பார்த்தோம், நெடில் எழுத்திற்கு 2 மாத்திரைன்னு பார்த்தோம். அதே மாதிரி தான் உயிர்மெய் எழுத்தோட கால அளவும் குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு 2 மாத்திரைன்னு வரும். முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்துக்கள் வகையுள் அடங்கும். அடுத்தது ஆயுதம் பார்க்க போகிறோம். 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது ஆயுத எழுத்து. இந்த ஆயுத எழுத்துக்கு வந்து முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை என்ற வேறு பெயர்களும் உண்டு. இந்த ஓசை வந்து நுட்பமான ஓசை முறையை கொண்டது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வருவது வந்து ஆயுத எழுத்தாகும். இதை தான் கவனிக்கணும் நீங்கள். அக்கு, அக்குங்கிறது ஒரு ஆயுத எழுத்து. இது வந்து என்ன சொல்லியிருக்காங்க, தனக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்து, தனக்கு பின் ஒரு வல்லின உயிரெழுத்து வரும். தனக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்து, ஆ குறில், வல்லின எழுத்து. வல்லின எழுத்துனா நம்ம என்னன்னு பார்த்தோம், கசட தபர வல்லினம். இப்போ இந்த தாவோட வர்க்கம் என்ன, து, அகுது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வருவது ஆயுத எழுத்தாகும். இது வந்து தனித்து இயங்காது. ஆயுத எழுத்து தனித்து இயங்காது, அதுக்கு பொருளும் இல்லை. முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்தும் ஒரு சார்பெழுத்துன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த பாடத்தில் வந்து நம்ம உயிர்மெய் சார்பெழுத்துக்கள் பார்த்தோம். முதல் எழுத்து சார்பெழுத்துக்கள் பார்த்தோம். சார்பெழுத்துக்களை வந்து உயிர்மெய் ஆயுதம் பார்த்தோம். இதுக்கப்புறம் வர உயிரிழப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலுகரம் இதெல்லாம் வந்து அடுத்த பாடத்தில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ, இதுக்கு அடுத்த பாடத்தில் உள்ள இலக்கணத்தை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you to all.